ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோங்கன்னா, இன்றைக்கி என்னோடய பிறந்த நாள். இந்த டே வந்து எப்படி போகுதுன்ட்டு பார்க்கலாம். எங்கெங்கெல்லாம் போகிறோம், என்னென்னலாம் நடக்குதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து ரெடி ஆகிடலாம். இன்றைக்கி கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு வந்திருக்கேன். இதுதான் வந்து என்னோடய பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கும்போது, படிக்கும்போது, காலேஜ் டைம்லலாம் பிறந்த நாள் எப்போ வருது எப்போ வருதுன்னு டேட்டை பார்த்துட்ருப்போம். ஆனால் பெரிய பிள்ளையானோடனே பார்த்தீங்கன்னா பிறந்த நாளா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது.
ஃபோட்டோ
கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் அப்போல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ அந்தளவுக்கு பிறந்த நாளுங்கிறது இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை. இருந்தாலும் இந்த பிறந்த நாளுக்கு ட்ரெஸ் வாங்குறத விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னுமே வாங்கிட்டு இருக்கோம்.
இரு ஒரு நிமிஷம் இரு வரேன்.
எங்கள் வீட்டுக்காரங்களும் விடவே மாட்டாங்க ட்ரெஸ் எடுக்கலைன்னா. சரி சொல்லிட்டு dress எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
Happy birthday to you.
கோயிலுக்கு கிளம்புன நேரத்தில் பார்த்தீங்கன்னா
Happy birthday செல்லம்.
என்ன
ஓப்பன் பண்ணி பாருங்க. சினிக்கா கிட்ட மட்டும் நான் ஓப்பன் பண்ண, அது எழுதுனது மட்டும் என்ன எழுதிருக்கு பாருங்க.
happy
சினிக்கா கிட்ட happy birthday my dear mother. Ma'am will give some
யார் வாங்கினா? நீ கூட வாங்கினதா? இல்ல.
my first friend, my forever love, home is my everything mom.
இது நீ தானே எழுதுனா? எப்ப எழுதுனா?
இது இது யார் எழுதுறது? டியூஷன்ல. You are my God, you are my life, you are the best mom in the world, I love you.
டியூஷன்லையா? அது யார் எழுதுனா?
இது யார் எழுதுனா? நான் டியூஷன் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். அவங்க அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அவ பர்மிஷன் எழுதணும்.
அதனால
எனக்கு தானே சர்ப்ரைஸ் பண்ண தெரியுது, பெருசாக பண்ண தெரியாது. அது ஈவெண்ட் கிஃப்ட்
திடீர்னு பார்த்தா கிஃப்ட்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ்லாம் வந்து செய்யவே தெரியாது. அப்படி செஞ்சாலும் பார்த்தா சொதப்பிடுவாங்க. எனக்கு வந்து தெரியும். ஒரு தாட்டி வந்து எனக்கு வந்து செல்லு வாங்கி கொடுத்தாங்களா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டயே அதை மாடல் கேட்டுட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. கேட்டால் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த தாட்டி தான் எனக்கு தெரியாமல் கிஃப்ட்டு வந்து வாங்கியிருக்காங்க. அதான் சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன்.
தாண்டி பண்ணுங்க.
பசங்களுக்கும் அது மாதிரி அவங்களையும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. பசங்கள்ட்ட கொடுத்து வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது கூடயே பார்த்திங்கன்னா எனக்கு பு பிடிச்ச மாதிரி டைரி மில்க்கும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு டைரி மில்க்குனால் ரொம்ப வந்து பிடிக்கும். இதுதான் வந்து வீட்டுக்காரங்க கொடுத்த கிஃப்ட்டு. ஹார்ட்டில் வந்து ரெண்டு ஜோடியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இதையும் பிரித்து பார்த்துட்டு பசங்க கொடுத்ததையும் பிரித்து பார்க்க வந்து ஆரம்பிச்சிட்டேன்.
டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. பார்த்தா டேஸ்ட் இந்த என்ன இருக்குன்னு அம்மா பார்க்கட்டும்.
என்னடா இருக்கு?
நம்ம சாக்லேட் திங்கலாம்டா. ஆமாம், எந்த சாக்லேட் பிரிக்கலாம்?
எனக்கே தெரியாது, எனக்கே தெரியாததுதான்.
சரிக்கா, இதா இதா
உனக்கு தெரிஞ்சா இல்லை.
எது ஒன்று பிரிக்கலாம்? இது பிரிக்குமா, அது பிரிக்குமா?
அது நான் தான் வந்தேன். ரெண்டும் ஒரே இதுதான்.
இல்லை, அது வேற மாதிரி இருக்குது, இது வேற.
அம்மாவும் சின்ன பசங்க மாதிரி.
பையனும்
பையன் அது
அம்மா பையன்
Happy birthday to
படிக்கவே
ம் ம் இங்க வா, எனக்கு
உங்க பையன் திறந்து பாருங்க.
என்னடா
எங்க மூஞ்சே தெரியல.
இங்க வா.
வரமாட்டாங்க.
ஆமாம் தெரியல.
ம் நல்லா இருக்கு.
நான் எனக்கு நல்லா தான் இருக்கும்.
எனக்கு தெரியும்
ம்
யாருக்கு பர்த்டேன்னு தெரியல.
அப்பாக்கு.
ம் அம்மா பேக்கில் உட்காந்து
ம்
திவ்யா கார்டு வாங்கினாதானே? சரி, ஸ்ரீனிகா கார்டு வாங்கினாதான் நான் கொடுக்குற மாதிரி தான் வாங்கினேன்.
ம்
ஸ்ரீனிகா கொடுக்கும் அது சரி, அது கார்டு கொடுக்குது அப்படின்ட்டு. லைட் ஆஃப் பண்ண, நான் ஃபுல்லாக தெரியும். நல்லா இருக்கா? ஏதோ எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
ஒன்றுமே எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சாக்லேட் எனக்கு வந்தால் இங்கே ஒரு ஆள் தின்னுட்டு இருக்கு.
இல்லை பாவம்
பரவாயில்ல பரவாயில்ல.
வச்சுட்டு வந்துட்டா
ம் ம் இதோ.
அதை தின்னலாம்.
ஹாய்.
சார் தம்பி ஃபஸ்ட் டைம் ஆரி சொல்கிறேன். கேமராலாம் பக்கமாக வர மாட்டோம்மா. அதுக்கா கங்கை கொண்ட சோழபுரம்.
எங்கங்க போகிறோம்?
நாங்க தான் போகணும்னு நினைச்சேன்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
கங்காரு
கங்கை கொண்ட சோ அதுக்கு அது அந்த ஊர் ஏன்னுங்கிறது, சோழன் வந்து கங்கை வரைக்கும் ஃபுல்லாக கங்கை வரைக்கும் போயிட்டு படைக்கு எடுத்து ஜெயிச்சுட்டு வந்த நாவமாக அங்கே இது பண்ணுறதுக்காக கங்கை கொண்ட சோழபுரம். அந்த நாவமாக அந்த இதை கட்டினார். அது தஞ்சாவூர் மாதிரியே இருக்கும்.
இங்கேயே சாப்பாடு வாங்கி வீட்டில் சாப்பிட்ருக்கலாம்.
ஆ அதெல்லாம் டைம் ஆகும். வேணா அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். இப்போ சூப்பராக தான் இருக்கும்.
அங்கே கூட்டமாக இருக்குது.
கூட்டம் இருக்கா?
ஆ சரியான கூட்டம்.
பசிக்கல எல்லாருக்கும். சாக்லேட் தின்னது இது வரைக்கும் இருக்குது. அதனால தான் சாக்லேட் தின்னேன். நானும் ஒன்று யோசித்தேன், அதனால தான் சாக்லேட் தின்னேன்.
கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு சாக்லேட் தரீங்க.
வணக்கம்.
போகிற வழியில் கொஞ்ச நேரத்தில் பசிக்க வந்து ஆரம்பிச்சிட்டு சரின்னு போகிற வழியிலேயே ஒரு சின்ன ஹோட்டலில் வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்புனோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா தோசை, இட்லி இதான் வந்து கடையில் இருந்துச்சு, பூரியெல்லாம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு எனக்கெல்லாம் தோசை வாங்கிட்டு வீட்டுக்காரங்க வந்து இட்லி வந்து சாப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து திரும்பி கிளம்பியாச்சு.
அடுப்பு இருந்தா
ஊரை பற்றி தெரியல, ஏதோ சின்ன ஊருன்னு
ஆ, எனக்கு தெரியுதுல்ல இந்த ஊரு. நான் எத்தனை தாட்டி வந்திருக்கா?
அப்படி எனக்கு தெரியலங்க. நீங்கள் பெரியவங்க, உங்களுக்கு
நான் பன்னெண்டு தாட்டி வந்திருக்கேன், நூறு தாட்டி.
பிறந்ததே இந்த இடத்துல தான். பண்ண பிறந்ததே சீனிகேஸ் இந்த ஊரில் தான், வீட்டில் ஊரில் தான்.
ரொம்ப காலி.
அது பன்னெண்டு வருஷம்.
கோயிலுக்கு வரப்போ தான்
இல்லை, ரைட்டுன்னு போட்டுக்கோங்கடா. இது இல்லைடா, ரைட்டு கட்டிங்களா ஒன்றே இருக்கு.
அதாங்க
அப்பா தான் நோக்கி எடுக்கிறேன். எல்லாரும் சொல்கிறேன்.
அப்படியே வந்து கோயிலுக்குள்ளே வந்து வந்தாச்சு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கீங்க என்னன்ட்டா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இங்கேருந்து பிடிச்சிட்டு கிட்ட போனோடனே கட் பண்ணிடு.
அப்படியே உள்ளே போய் சாமி வந்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கோயிலை வந்து சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் உட்காரலாமேன்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம் எல்லாருமே.
அப்பா.
போன இடத்துல பார்த்திங்கன்னா திடீர்னு எங்கள் சித்தி சித்தப்பாவும் வந்து வந்துட்டாங்க.
ஏய்,
எதிர்பார்க்கவே இல்லை அவங்க வருவாங்கன்ட்டு. அவங்க வீடு இங்கே தான் கிட்டக்க தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆக்சுவலாக இப்போ தான் வந்து இங்கே வந்து மாறி இருக்காங்க வீடு. தம்பி படிப்புக்காக அவர் இங்கே தான் படிக்கிறாரு, அதனால் வீடு இங்கே மாறிட்டாங்க. சரி நான் அவங்க சுற்றி பார்த்துட்டு வரேன்னு சொன்னாங்களா, சரி நீங்கள் போங்கன்னு நாங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பசங்க அதுக்குள்ளே கண்ணாம்பூத்தி வந்து விளையாட ஆரம்பிச்சுட்டு தம்பி வந்து இங்கே ஒளிஞ்சிருக்கான் பாருங்களா.
ஜூம் பண்ண கிளியராக இருக்கும்பா.
ரெண்டும் மாற்றி மாற்றி கண்ணை பொத்திட்டு விளையாண்டுட்டு இருந்துச்சு.
வந்துட்டான் அந்தாண்ட, மாட்டிட்டானா? மாட்டிட்டான்.
அப்படியே சித்தி சித்தப்பாலாம் கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே அவங்களும் வந்துட்டாங்க. சரின்னு அவங்க கூட உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருந்துட்டு மணி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்புறமா வரோம், மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து கண்காட்சி வந்து நடக்க போகுது. அதுக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் வந்து பிரதமர் மோடி வராங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடில் இந்த ஷீட்லாம் போட்ட மாதிரி அடைச்சிருக்காங்க பாருங்கள்.
ஏங்க,
ஃபுல்லாகவே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு.
வேணாம் வேணாம்.
இன்னும் ரெண்டு மூணு நாளில் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அங்கே வேலை பார்க்குறவங்க.
அது
சரி சொல்லிட்டு அப்படியே வந்து நாங்களும் கிளம்பிட்டோம். மதியானம் ஒரு ஒரு மணிக்கிட்ட ஆகிட்டா பசிக்க ஆரம்பிச்சிட்டு, சரி நான் அங்கேயே வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து சாப்பிட்டுட்டு மில்க் ஷேக்கு அப்புறம் டீ இதெல்லாம் வந்து குடிச்சிட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இது அங்கே கோயிலுக்கு எதுக்கே உள்ள கடை தான். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். இந்த கோயிலுக்கு வந்தால் வந்து ட்ரை பண்ணுங்கள். வர வழியிலே அப்படியே பார்த்தீங்கன்னா கொய்யாக்காய் வந்து விற்றுட்டு இருந்துச்சா, சரி சொல்லிட்டு வாங்கலாமேன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி வாங்கினோம். டேஸ்ட் பார்த்துட்டு தான் வாங்கினோம். டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கொய்யாக்காய் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
சமோசா திங்கிறோம், பஜ்ஜி திங்கிறோம், நல்லது கொய்யாக்காய் திங்கிறோம்.
இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you. Bye friends. Thanks for வாட்சிங்.